வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த Ranjith Samayal என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கமெண்ட்ஸ்க்கான ரிப்ளை தான் பண்ண போகிறேன். என்ன கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி மாவு பிஸ்னஸை பற்றி நிறைய வீடியோஸ் ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் திரும்பி வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த வீடியோ மட்டும் நிற்காமல் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு வீடியோவாக இருக்குது. அதனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்துக்கிட்டு இருக்குது. என்ன கமெண்ட்ஸ் அப்படின்னா, எஃப்எஸ்ஐ எடுக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. எஃப்எஸ்ஐ எடுக்கிறதுனா பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுவாங்க. அது வந்து எடுக்கிறதுல என்ன கேட்டகரியில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விஷயமும், இது இல்லாமல் கடைகளுக்கு கடையை வைக்கிற மாவு கடைக்கு வேறு என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறேன். நான் மாவு கடையை பொறுத்த வரைக்கும் என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா, அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சர்டிஃபிகேட் இருந்தால் போதுமானது. அதுக்கு மேலே தேவையானது இல்லை. ரெண்டு சர்டிஃபிகேட் மட்டும் போதாது. அதில் முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்ஐ. இந்த எஃப்எஸ்ஐ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு சம்மந்தமான பொருள்கள் எந்த பொருள் நம்ம வைக்கிறோமோ தொழில் பண்ணுறோமோ அந்த தொழில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எஃப்எஸ்ஐ எடுக்கக்கூடிய ஒரு கட்டாயம் இப்போ வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதனால் கட்டாயமாக நம்ம எஃப்எஸ்ஐ எடுத்து தான் ஆகணும். கடையை வச்சு நம்ம நடத்தும் போது எஃப்எஸ்ஐ கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோக் ஆதார்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்தது. நான் க நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து உத்தியோக் ஆதார்னு சொல்லிட்டு இருந்தது. நமக்கு எப்படி ஆதார் நம்பர் இருக்கோ அதே மாதிரி ஒரு பன்னெண்டு நம்பர் உள்ள ஒரு நம்பர் கொடுப்பாங்க உத்தியோக் ஆதார்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அதை வந்து உதயம்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. நமக்கு வந்து இது ரெண்டு இருந்தால் போதுமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்து இந்த பிஸ்னஸ்க்கு தேவையில்லாதது. ஏன்னா வந்து வருஷத்துக்கு ஒரு ஏழு லட்ச ரூபாய் மட்டும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி தேவையில்லை. அதுக்கு மேலே போகிறவங்களுக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டி தேவைப்படுது. நம்ம பெரிய லெவலில் பண்ணுறப்ப இந்த ஜிஎஸ்டி தேவைன்னா நம்ம எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நமக்கு அந்த ஜிஎஸ்டி தேவை கிடையாது. அதே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொழில் வரின்னு சொல்லிட்டு ஒரு வரி கட்டுவோம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு. அந்த வரி பார்த்திங்கன்னா கிராமத்து சைடு உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா அது ஊராட்சி மன்றத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா தொழில் வரின்னு சொல்லிட்டு ஒன்று கலெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டில் கேட்பாங்க. நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும் தொழில் வரிங்கிறது. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அடுத்து சர்டிஃபிகேட்டில், இந்த சர்டிஃபிகேட்டில் எஃப்எஸ்ஐ. எஃப்எஸ்ஐ எப்போ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கடையாக வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கடைக்கு நம்ம எடுத்து தான் ஆகணும், எஃப்எஸ்ஐ எடுத்து தான் ஆகணும். இதை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளே வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்ளை பண்ணுறாங்க. அப்படி அப்ளை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அது என்ன கேட்டகரியில் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கான குழப்பங்கள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது ஒரே விஷயம் என்னென்னா, நீங்களாக ட்ரை பண்ணாதீங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு. ஏன்னா இதில் வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அதனால் நம்ம ஒன்று கொடுத்தோம்னா அங்கே ஒன்று மாற்றி போயிடும். ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து எஃப்எஸ்ஐ வரதில் பிரச்சனையாகும். இல்லை அப்படின்னா நாள் ரொம்ப இழுக்கும். நீங்கள் அதுக்காக என்ன பண்ணலான்னா, நீங்கள் இ சேவை மையம் உங்கள் கடைக்கு பக்கத்தில் உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் இ சேவை மையம் இருந்துச்சுன்னா அங்கே போய் உங்களுடைய கடைக்கு நீங்கள் என்ன கடை வைக்க போகிறீங்க, உங்களுடைய கடையோட அட்ரஸ், அட்ரஸ் ப்ரூஃபு, அதாவது நம்ம விசிட்டிங் கார்டு அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி விசிட்டிங் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து எஃப்எஸ்ஐ எடுக்கணும், இந்த மாதிரி நான் தொழில் பண்ண போகிறேன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இல்லையா இந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணால் இது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவங்கள்ட்ட போனீங்கன்னா சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும், ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. இப்போ நம்மளாக பண்ணோம்னா மாற்றி பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் தே சில பிரச்சனைகள்லாம் வரும். அந்த பிரச்சனையை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களே நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அதிகபட்சம் போனீங்கன்னா அவங்களுக்கு பண்ணுறதுக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது ரூபா மட்டும் தான் நம்மக்கிட்ட வந்து காசு கேட்பாங்க. நம்ம அதுக்கப்புறம் எஃப்எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கேட்டகரி வைஸ் வச்சுருக்காங்க, கிராமம், நகரம், ஊராட்சி அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ அமௌண்ட் ஆகுதோ அந்த அமௌண்ட்டை கேட்பாங்க. நம்ம அந்த அமௌண்ட்டை மட்டும் கொடுத்தா போதுமானது. இந்த எஃப்எஸ்ஐ எடுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உதயம். உதயம் சொல்லிட்டேன் ஏற்கனவே நான், பன்னெண்டு நம்பர் உள்ள நம்பர் கிடைக்கும். அது இது எதுக்காக அப்படின்னு முக்கியத்துவம்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் லோன் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் இந்த லோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த உதயம் ஆதார் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எங்கே போய் பேங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ண போனாலும் இந்த பேங்க் வந்து டீட்டெயில் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ நம்ம இந்த டீட்டெயிலை கொடுத்து தான் ஆகணும். இந்த ரெண்டு தான் நம்ம வந்து கடைக்காக எடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டு. இது இருந்தால் போதுமானது. இதை வந்து நம்ம கடை வச்சிருந்து ரன் பண்ணும்போது தான் இதை நம்ம கொண்டு போகணும், சரிங்களா? அதனால் இதுதான் கடைக்கு தேவையானது. வேறு ஏதாவது கமெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம், கேள்வி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னுடைய க இந்த என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் நான்.